Hi hello friends, welcome to Sista's Castle. இன்னைக்கு நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ஃபேவரட்டான பூரியும் கிழங்கு மசாலாவும் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கிழங்கு மசாலாவுக்கு ஃபஸ்ட்டு ஒரு நாலு கிழங்கு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வெந்துருச்சு, தோல் உரிச்சு எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் மேஷ் பண்ணால் மேஷ் பண்ணிக்கலாம், இல்லைனா கட் பண்ணி சே எடுத்துக்கோங்க. இப்போ பூரி மசாலாவுக்கு ஒரு பேனில் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்து பருப்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்து வறுத்துக்கோங்க. இப்போ மூணு ஆனியன் ஸ்லைஸாக கட் பண்ணி அதை சேர்த்து உப்பு சேர்த்து கொஞ்சம் லைட் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போது இஞ்சி பூண்டு மின்ஸ் பண்ணி சேர்த்து வதக்கிக்கலாம். நாலு பச்சை மிளகா ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. எல்லாம் கொஞ்சம் வதங்கினோடனே ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச உருளைக்கிழங்கை சேர்த்து கலந்துக்கலாம். இதில் நம்ம மூணு ஸ்பூன் கடலை மாவு எடுத்துக்கலாம். அது கொஞ்சம் நல்லா தண்ணி விட்டு லம்ஸ் இல்லாமல் கரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம கரைச்சி வச்ச கடலை மாவை இதில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த கன்சிஸ்டன்சியில் வேணுமோ அந்த அளவு தண்ணி சேர்த்து நல்லா இதோட ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா கொதிக்க விடுங்க. தேவையான அளவு சால்ட் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. கொத்தமல்லி இலை தூவி இறக்கணுன்னா கிழங்கு மசாலா ரெடி. இப்போ நம்ம பூரிக்கு மாவு பிசைஞ்சிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் ரவை சேர்த்து கொஞ்சம் ஹாட் வாட்டர் ஊற்றி கொஞ்ச நேரம் ஊற வச்சிருங்க. அப் இப்போது தேவையான அளவு கோதுமை மாவு சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம மாவு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பத்து நிமிஷம் மாவு நல்லா ஊறிடுச்சு. இப்போ மாவு தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போது எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. நம்ம பூரியை போட்டு எடுத்துக்கலாம். நம்ம ரவை சேர்த்துருக்கனால பூரி நல்லா உப்பி வரும். கண்டிப்பாக ரவை சேர்த்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் பூரியும் கிழங்கு மசாலாவும் ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். Please subscribe to Sista's Castle. Thanks for watching.